ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்களா மணி வந்து பன்னெண்டு ஐம்பதாவது. நான் புது மெத்தடில் இன்றைக்கி சப்பாத்தி தட்ட போகிறேன். மூணு உருண்டை எடுத்தேன். மூணுத்தையும் லைனாக வச்சுட்டு ஒரே முறை வச்சுட்டு இதால் அப்படியே தேய்ச்சேன். இந்த மாதிரி நீள நீளமாக இதை மடிச்சுட்டேன், நான் காட்டல. அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் தடவிட்டு மாவு தூவிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒரு மாதிரி செய்யணும். அப்போ தான் வந்து எப்படி வருது நம்மளுக்கு அப்படி தெரியும் இல்லையா? மடித்து செய்கிறதுக்கு பதில் இது இப்படி ரொம்ப சுலபமாக ஈஸியாக பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்குவோம். ரோல் பண்ணிவிட்டு இது அப்படியே நான் கையில் வந்து செல்லு வச்சுருக்கேன். இது அப்படியே தான் இப்படி ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். அது தெரியுதா? இப்போ அவ்வளோதான். அதே மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணிடுவோம். இப்போ இதை திரட்டி சுடுவோம். பரோட்டா மாதிரி நல்லா லேயர் வருதாங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இப்போ வந்து திரட்டி போட்டாச்சு. சுட்டு பார்ப்போம். இன்னும் மீதி ரெண்டு இருக்குது, அதுவும் சுட்டுட்டு இன்னும் ஒன்று என் பொண்ணுக்கு வச்சுருக்கேன். இன்னும் வந்து ஒன்று வந்து என்னோடய பொண்ணுக்காக வந்து வச்சுருக்கேன். சுட்டு பார்ப்போம். வெயில் தான் சப்பாத்தியே போட முடியல, என்ன பண்ணுறது? ஃபேன் பாருங்கள் அந்த இடத்துல இருந்துச்சு. இப்போ வந்து இங்கே கொண்டாந்து பாத்ரூம் கிட்ட வச்சுருக்கேன். வேறு வழி இல்லை. அங்கே ரொம்ப உள்ளே புழுக்கம், ஸ்டவ்வே எரியல. ஓகே, நான் சுட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுட்டுமா? எப்பவும் போல தான் மாவு பிசைஞ்சேன். கை கையில் இல்லை, கரண்டி வச்சு தான். இப்போ அதை வந்து ரோல் பண்ண மெத்தட் மட்டும் தான் வேறு மாதிரி பண்ணிருக்கேன். மற்ற எல்லாம் சேம் தான். உள்ளே என்ன பண்ணணும் அதே போல் நெய் லைட்டாக தடவிட்டு மாவு தூவி தான் எப்போவுமே செய்வேன். ஆனால் மடிக்கிறதே இல்லை நான். அது வேறு மாதிரி பண்ணிட்டு இருந்தால் காட்டியிருப்பேன். இது வேறு மெத்தட். நான் நினைக்கிறேன் இது ரொம்ப சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். அதை விடவே இது இன்னும் நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணுங்கள். பார்க்கும்போதே தெரியுது அந்த உள்ளே அந்த லேயர் மாதிரி தெரியுது பாரு, தெரியுதா? அதனால் இப்படி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது சாப்பிட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும் நினைக்கிறேன் புட்டா. இது வந்து டின்னர் பாக்ஸ் கொடுக்கறதுனால நான் புட்டு காட்ட மாட்டேன். நான் வேறு அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேவா? இங்கே வச்சுட்டேன். மீதியும் அதே போல் திரட்டி சுட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுட்டு எடுத்துட்டேன் மூணு சப்பாத்தியும். இது வந்து என்னோடய பொண்ணுக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். நான் முதல்ல போட்டேன் அப்படி எப்பவும் போல தான் லைட்டாக தான் எண்ணெய் மேலே போட்டிருக்கேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக லேயர் லேயராக இருக்குது, பரோட்டா மாதிரியே இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது கடமாவு ஃபார்ச்சூன் கம்பெனி. இந்த பாருங்க லேயர் தெரியுதா பாருங்கள். ஏன்னா அது பிக்கக்கூடாது, நான் பிக்கலை. ஏன்னா டின்னர் பாக்ஸுக்கு பிச்சு கொடுக்குறது பாருங்க சுடுது. இங்க பாருங்க எப்படி ஒரு லேயர் தெரியுதா? கையே சுடுது. சூப்பராக வந்துருக்கு. இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு என்ன சமையல் பெருசாக இல்லை, இருந்தாலும் நம்ம காண்பிக்க வேண்டியது ஒரு கடமை ஆயிடுச்சு இல்லையா? அந்த கடமை உணர்ச்சியில் தவறக்கூடாதுன்னு காட்டுறேன். சாதம் வந்து குக்கரில் தான் வச்சு கஞ்சி வடித்து வச்சுருக்கேன். அந்த ரெசிபி வந்து எப்படி பண்ணாங்க நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு மூணு முறை போட்டிருக்கேன் டீட்டெயிலாக. அடுத்து இங்கே வந்து நேற்று வச்ச மீன் குழம்பே இருக்குது, மாங்காய் போட்டு வச்சது. ஒரு தலை தான் ஒரு தலை தான் சாப்பிட்டேன், இன்னும் ஒரு தலை அப்படியே இருக்குது. அடுத்து ரசம் கொஞ்சம் இருக்குது. எனக்கு மட்டும்தான் அந்த குழம்பு ரசமும் கா வாழைக்காய் கொஞ்சம் வறுவல் இருக்குது. இங்கே பற்றி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அது இல்லாமல் இப்போ சாரி சட்னி அரைச்சி வச்சுட்டு மறந்துட்டேன். கொத்தமல்லியும் புதினா சட்னி சப்பாத்தி கேட்டான் டின்னர் பாக்ஸ்க்கு. அதனால சரி எல்லாருக்குமே சப்பாத்தி சாப்பிட வச்சுக்கலான்னு இதை அரைச்சிருக்கேன். இதுதான்
இதுதான் இன்றைக்கி லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank thank.